Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. eveningsnacks ஒன்று செய்ய போகிறோம். Finger fry recipe. ஒன்றொன்னா போட்டு எடுத்துக்கலாம். ஒன்றொன்னா போட்டு fry பண்ணிக்கலாம். இது என்ன போடுறேன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். காலையில் செய்த idli மீதமாகி போச்சு. அதை ஈவினிங்காக ஒரு snacks, காஃபி குடிக்கிற டயத்தில் ஒரு snacks செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வெட்டி வெட்டி க்யூப்பாக வெட்டி வெட்டி வச்சுருக்கோம். இந்த மாதிரி நீள நீளமாக வெட்டி வச்சுருக்கோம். அதை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுப்போம். eveningsnacks எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் பொரிச்சிட்டு. இது கொஞ்ச நேரம் வேகவும் புரட்டி விட்டுக்கலாம். idli மீந்து போச்சே அப்படிங்கிற கவலையே வேண்டாம். ஈவினிங் நேரத்தில் ஒரு ஸ்நாக்ஸாக செய்து சாப்பிட்டுக்கலாம். நல்லா சூடாக இருக்கணும் எண்ணெய், அந்த மாதிரி இருக்கும்போது தான் போடணும். ப்ரௌனாக வர்ற அளவுக்கு பொரிச்சிக்கிடுவோம். இப்போ பொரிஞ்சிருச்சு, எடுத்துக்கலாம். இந்த snacks இப்படியே சாப்பிட்லாம். sauce வச்சு சாப்பிடுவாங்க. நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுப்போம். சூப்பராக இருக்குது. கடலை எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, மீடியம் சைஸ் வெங்காயம் 1. இந்த தாளிப்புக்கு மட்டும் கொஞ்சமாக ஒரு 2 பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கலாம். இவ்வளோ உப்பு தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை கொட்டிக்கலாம்.
நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
வீட்டில் தோசை பொடி செய்து வச்சுருப்போம்ல, அந்த பொடி தான் போடுறேன். 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இதை நல்லா கிளறி விட்டு இறக்கிக்கலாம்.
இந்த ஸ்நாக்ஸை பொரித்து இந்த மாதிரி பொடியெல்லாம் போடாமலும் பொரித்து இப்படி sauce வச்சு சாப்பிட்லாம். நான் தாளித்து எடுத்திருக்கேன். சாப்பிட்டு பார்க்கலாமா? சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பாரு மது.
நல்லாயிருக்கு.
சூப்பர். என்னப்ல ஃபிங்கர் fry நான் idliயில் பண்ணியிருக்கேன். நீங்களும் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.